மனிதர்களை பிடிக்க கடவுளின் குரலுக்கு செவி கொடுப்போம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி இரண்டாம் வாரத்திலே வியாழக்கிழமையிலே லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை அவருடைய பணிக்காக அழைத்து, இதுவரைக்கும் நீ மீன்களை பிடித்து கொண்டிருந்தாய், இனி உன்னை மனிதர்களை பிடிப்பவராக மாற்றுவேன் என்று சொல்லி அவருடைய பணிக்காக அழைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த இறை வார்த்தை நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. பேதுரு எப்பொழுது தன்னுடைய வாழ்விலே ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்தாரோ அந்த நொடி பொழுதிலிருந்தே அவர் தன்னுடைய பலவீனத்தை, தன்னுடைய குறைபாட்டை, தன்னுடைய இயலாமை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவரை முழுவதுமாக பற்றி கொண்டு மனிதர்களை பிடிக்கக்கூடிய பணியை அவர் செய்ய ஆரம்பித்தார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசுனுடைய அழைப்பு எல்லாருக்கும் வரக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக கடவுளுடைய பணியை செய்வதற்கு அருட்தந்தையாக, அருட்சகோதரிகளாக இன்றைக்கும் கடவுள் நம்முடைய பிள்ளைகளை அழைக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் அவ்வாறு அழைக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளை கடவுளுடைய பணிக்கு அனுப்ப பெற்றோர்கள் அதிகமாக முன்வருவது கிடையாது. முதலாவது தடையாக இருப்பது பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை கடவுளுடைய பணிக்கு அனுப்பாமல் இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் கூறக்கூடிய ஒரு சில முக்கியமான காரணங்கள், எனக்கு ஒரே பையன் அல்லது ஒரே பொண்ணு தான் என்று சொல்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்த அன்னை மரியாளுக்கு தனக்கிருந்த ஒரே மகன் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர் அன்னை மரியாள் அன்று தன்னுடைய ஒரே மகனை நமக்காக கையளிக்கவில்லை என்று சொன்னால் இன்று நமக்கு மீட்பும் உயிர்த்தெழுதலும் மன்னிப்பும் கிடைத்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு திரு அவை தோன்றியிருக்கிறது. நாம் அன்றாடம் ஆலயத்திற்கு செல்லக்கூடிய இவ்வளோ பெரிய ஆலயங்களும் திருவழிபாட்டு முறையும் உருவாகி இருக்காது. இதற்கு அன்னை மரியாள் தன்னுடைய ஒரே மகனை முழுவதுமாக அர்ப்பணித்ததுதான் ஒரு மிகப்பெரிய தியாகமாக இருக்கிறது. இரண்டாவதாக பெற்றோர்கள் கூறக்கூடிய ஒரு முக்கியமான தடை என்று பார்ப்பது, அவர்கள் என்னுடைய குடும்பத்திலே பொருளாதாரத்திலே நான் பின்தங்கி இருக்கிறேன், எனவே என்னுடைய பையனை அல்லது என்னுடைய பொண்ணை நான் படிக்க வைத்து வேலைக்கு அனுப்பினால்தான் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய முடியும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த குழந்தைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்புகின்ற பொழுதே அவர்கள் உங்களுடைய குடும்பத்திற்காக, ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தால் உங்கள் பிள்ளைகள் செமினரிக்கு சென்று அங்கே உங்களுக்காக அன்றாடம் ஜெபிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒருவேளை குடிப்பழக்கத்தினால் இருக்கக்கூடிய கணவரோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைகள் அனைத்துமே அவர்களுடைய ஜெபத்தினால் மாறக்கூடியதாக இருக்கிறது. எனவே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை பொருளாதாரத்தை காட்டி அவர்களை அனுப்பாமல் தடை செய்வது, கடவுளுடைய பணியை செய்ய விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்துவது ஒரு சில நேரங்களிலே உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை இழக்கக்கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய அந்த பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை பிரிந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஒரு சில பெற்றோர்கள் பேசுகின்ற பொழுது சொல்லுவார்கள், நான் என்னுடைய பையன் கூடவே இருக்கிறான், எனவே அவனை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியலை, அதனால் என்னால் என்னுடைய பையனை அனுப்ப முடியாது என்று சொல்லி இந்த அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பெற்றோர்களும் இருக்கிறார்கள். இதுவும் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. எப்பொழுது நீங்கள் உங்கள் குழந்தைகளை அவர்களே தானாக வந்து படிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களை நாம் பெற்றோர்களாகி நீங்கள் அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். கடவுளுடைய பணியை செய்ய பெற்றோர்கள் நீங்கள் முன் வருகின்ற பொழுது அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக சிறப்பாக இருக்கும். பேதுரு ஆண்டவர் இயேசு அழைத்தவுடனே அவருடைய குரலுக்கு செவி கொடுத்ததால் தான் அவரால் இன்று திரு அவையினுடைய முதல் திருத்தந்தையாக மாற முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் திரு அவையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். எதிர்காலத்திலே நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்புகின்ற பொழுது திரு அவையிலே மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுடைய குழந்தைகளால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் புனிதர்களாகவும் புனிதைகளாகவும் இந்த உலகத்திலே வலம் வந்து எல்லாருக்கும் பல நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களாகி நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு மொபைல் ஃபோனை கொடுத்து அதிலே அவர்களை அடிமையாக இருக்க செய்து இறை அழைத்தலை முற்றிலுமாக இழக்கின்ற பொழுது அது உங்களுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே உங்கள் குழந்தைகளுக்கு அன்றாடம் இறை வார்த்தை எடுத்து படிக்கச் சொல்லுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தைகளை ஆலயத்திற்கு அனுப்புங்கள். அங்கே மறைக்கல்வி வகுப்பிற்கு அனுப்புங்கள். அங்கே இருக்கக்கூடிய பக்த சபை இயக்கங்களிலே அந்த குழந்தைகளை பங்கெடுக்கச் செய்யுங்கள். அதன் வழியாக அந்த குழந்தைகள் கிறிஸ்துவ விசுவாசத்திலே வளர்ந்து அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பை முடிக்கின்ற பொழுது கடவுளுடைய பணிக்காக தங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்க கூடியவர்களாக மாறுவார்கள். எப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய சுயநலத்தை மட்டுமே நம்பி இருக்காமல் பொது நலத்தோடு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்பி வையுங்கள். எப்பொழுது பேதுரு தன்னுடைய தன்னுடைய சுயநலத்தை விட்டு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டாரோ உடனேயே அங்கே அளவுக்கு அதிகமான மீன்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதை போலவே பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட சுயநலத்தை விட்டுவிட்டு பொது நலத்திற்காக உங்களுடைய குழந்தைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்புகின்ற பொழுது முதலிலே ஆசீர்வதிக்கப்படுவது உங்கள் குடும்பம். அதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவது உங்கள் உங்களை சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம். அதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவது இந்த நாடு, இறுதியிலே இந்த உலகம். அதன் வழியாக திரு அவையும் திரு அவையில் இருக்கக்கூடிய அனைவருமே நிறைவான ஆசீரையும் அருளையும் பெற்றுக்கொள்வார்கள். எனவே இந்த நாளிலே நாம் நம்முடைய குழந்தைகளை கடவுளுடைய பணிக்கு அனுப்புவதற்கு பெற்றோர்கள் தங்களுடைய திறந்த மனதை உருவாக்க வேண்டும். அதன் வழியாக அளவில்லாத மாற்றத்தை திரு அவையிலே கொண்டு வர முடியும். இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் சிறப்பாக இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.